மாடுகள்
அண்ணே நாங்கள் பதினஞ்சு மாடு வாங்கியிருக்கோம். பண்ணையில் ஐம்பது மாடு இருக்குண்ணே.
ஐம்பது மாடு இருக்கு. அது கூட சேர்த்து இப்போ ஒரு பதினஞ்சு வாங்கிட்டு இருக்கீங்க.
பதினஞ்சு.
சரி, மாடுகள் இந்த மாதிரி சந்தையில வாங்குறது நம்ம என்ன எல்லாம் பார்த்து வாங்கணும்?
இங்கே சந்தையில் வாங்குறது காம்பு, மலை, மாடை பிரீடு.
ம் கா காம்புன்னா என்ன எல்லாம் செக் பண்ணுவீங்க காம்புல?
காம்பு நாலு காம்பு லோடாக தான் செக் பண்ணுவோம். இப்படி கறக்கும் போது இங்கே கீழே லோடாகன்னு பார்ப்போம்.
ஆ
சுரு இப்படி லோடாகணும், காம்பு லோடாகணும் செக் பண்ணுவோம்.
ம் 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 நாலு காம்புலையும்.
நாலு காலு செக் பண்ணுவோம். காலு நடக்கடிச்சு பார்த்து செக் பண்ணுவோம். காலில் ஏதாச்சும் புண்ணு இருக்கா, நடக்கிறது நேராக நடக்குதா, கால் நாள் ஒப்பமா வைக்குதான்னு பார்த்து செக் பண்ணுவோம்.
ம் ம்
சுழி செக் பண்ணுவோம்.
செக் பண்ணுவீங்க. சுழி சுழின்னா என்னென்ன சுழியெல்லாம் பார்ப்பீங்க?
சுழி ராசி சுழி ஒரு சுழி பார்ப்போம்.
இது ராஜா சுழி. இது எத்தனாவது ஈத்து மாடு?
இது நாலா நீத்து இருக்குமுனே. பொட்டக்கண்ணே போட்டு ஒரு மூணு நாள் இருக்குமுனே.
பால்லாம் எவ்வளவு இருக்குன்னு சொன்னாங்க, நீங்க என்ன எதிர்பார்த்தீங்க?
பால் அவங்க பதினெட்டு லிட்டர் இருக்குன்னு சொன்னாங்க. நம்ம ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு தான் கணக்கு. இது அவங்க எழுபது ரூபா சொன்னாங்க.
மாட்டு
முதல்ல ஐம்பது ரூபா வச்சோம். ஐம்பதுக்கு அப்புறம் ரெண்டாயிரம் சேர்த்தணும், இன்னும் ரெண்டாயிரம் சேர்த்தணும், அப்புறம் ஐம்பத்தஞ்சுக்கு முடிஞ்சது.
நாங்கள் மகடியாடியிலேருந்து வரோம். அவர் இருபது வருஷமாக வியாபாரம் பண்ணுறோம். நாங்கள் இது மணப்பாறை, நைனாமலை, ஓர்பாளையம், பெருமாள், முத்தனாயம்பட்டி எல்லா சந்தையும் போவோம்.
ம் ம்
இது எல்லா சந்தையோட இதுதான் மாட்டு சந்தையில் பெருசு.
மாட்டு சந்தையில பெருசுன்னா இந்த பால் மாடுகளுக்கான.
பால் மாடு, சென மாடு, எருமை எல்லாம் அதுதான் அதிகம் அதிகம்.
ம் ம் இதுதான் அதிகம். எந்தெந்த ஊர்ல இருந்து வருவாங்க மாடுகள் வாங்குறதுக்கு?
எல்லா ஊரையும் சேலம், மகுடிஞ்சாவடி, ஆ ஆந்திராக்காரங்க, கேரளாக்காரங்க, மைசூர்காரங்க எல்லாருமே வராங்க.
ம் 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 நீங்க எவ்வளவு மாடுகள் நீங்க கொண்டு வந்தீங்க?
நாங்கள் நாலு மாடு கொண்டு வந்தோம்.
சரி, இருக்குது நல்ல பெரிய சைஸ் மாடா ஒன்று வச்சிருக்கீங்க கையில.
ஆமாம், இது ஆமாம், இது ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ஆகுது.
ஆ, ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் நீங்க சொல்றதா?
முப்பதாயிரம். ஆமாம்,
சரி, வியாபாரி எதுவும் கேட்டாங்களா?
கேட்டாங்க.
ஆ, எது வரைக்கும் கேட்டாங்க?
ஒரு ரூபாய்க்கு கேட்டாங்க.
ம், ஒன்று முப்பது சொன்னீங்க, ஒன்று வரைக்கும் கேட்டாச்சு.
கேட்டிருக்கிறாங்க.
விட்டாச்சா உடலையா?
கொடுக்கல.
உடலை.
இல்லை,
அப்படின்னா இன்னும் எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க?
இன்னும் ஒரு ப இருபது ரூபா வந்தால் கொடுக்கலான்னு.
ஒன்று இருபது வந்தால் கொடுக்கலாம்.
இருபது வந்தால் கொடுக்கலாம்.
சரி, இதெல்லாம் ஈத்து எத்தனாவது ஈத்து?
இது ரெண்டாம் நீத்து கண், இந்த கன்று.
ரெண்டாவது ஈத்து. ரெண்டாவது ஈத்து கண்ணு போட்டிருக்கு. என்ன கண்ணு?
ஆ, காளை கன்று.
கொட்டை காளைக்கண்ணு. போட்டு எவ்வளோ நாள் இருக்கும்?
ம், ஒரு பத்து நாள்.
பத்து நாள் காளைக்கண்ணு போட்டிருக்கு.
ஆ
ரெண்டாவது ஈத்து, மோடி டைப்பு. இந்த கொம்பு இருக்கிறதுக்கும் கொம்பு இல்லாததுக்கும் என்ன ஒரு சிறப்பு?
ஆ போடி ரொம்ப இருந்தால் கொஞ்சம் வெயிலுக்கு வெயிலுக்கு ஏசிக்கு தாங்கும்.
ம்
போடியாக இருந்தால் கொஞ்சம் மூச்சு வாங்கும்.
கொம்பு இருந்தா தாங்கும்.
ஆமாம், ஆண்டன மாதிரி அந்த வெயில் சக்தி இழுத்துக்கும்
ம் ஆ ஓ, வெயில வந்து அந்த கொம்பு ஈர்த்துக்கணும்.
இழுத்துக்கும். ஆ தாங்கும்.
இப்போ வெயில் கொஞ்சம் தாங்கும்ண்ணே.
இது கொஞ்சம் வெயிலுக்கு மூச்சு வாங்கும்.
பால்லாம் எவ்வளோ இருக்குன்னு நீங்க சொல்றீங்க?
நாங்கள் ஒரு இருபது லிட்டரு சொல்கிறோம்.
இருபது லிட்டர்.
ஆ, இருபது லிட்டர்.
இத்தனை லிட்டருக்கு கீழே குறையாது அப்படின்னா என்ன?
குறையாதுன்னா ஒரு பதினேழு பதினெட்டு.
பதினெட்டு எல்லாம் குறையாது.
ம், ஆ குறையாது.
சரி, மற்ற அம்சங்கள்லாம் கரெக்டாக இருக்கா?
ஆ, எல்லா வருஷம் நல்லா இருக்கு.
மாடுல சுழி சுத்தம் அதெல்லாம் பார்ப்பாங்கல்ல, எல்லாம் ஒரு பண்ணைக்கு கட்டினா அம்சமா இருக்கும்.
அதெல்லாம் எந்த ஒன்றும் தப்பு கிடையாது. மாடு. ஆ ஆ.
என்ன பண்ணையில கட்டின எடப்பாடி செல்வராஜ் வியாபாரி தானா?
ஆமாங்க.
ஆ, இன்னைக்கு என்ன எல்லாம் கொண்டு வந்தீங்க? என்னென்ன மாடுலாம் கொண்டு வந்தீங்க?
மூணு வகையான மாடு கொண்டு வந்தேங்க.
சரி, எத்தனை மாடு வித்துருக்கீங்க?
நான் இருபது மாடு கொடுத்துருக்குறேங்க.
இருபது மாடு கொடுத்தாச்சா?
ஆ, முப்பது மாடு கொண்டு வந்தேன்.
முப்பது கொண்டு வந்து இந்த மூணு தான் இருக்கா?
ஆமாம், இல்லைங்க, இன்னும் பத்து மாடு இருக்குது.
முப்பதுல இருபது போட்டாச்சு. இந்த இன்னும் பத்து இருக்கு.
ஆ பத்து மாடு இருக்கு.
சரி, இந்த கையில வச்சிருக்கிற இந்த மூணை பத்தி சொல்லுங்களேன். இது என்ன ரகத்துல வரும்? இது
அண்ணா இது கிரு ரகத்தில் வரது.
கிர்ரு, ஒரிஜினல் கிர்ரு.
ஆமாங்க.
ஆ, மடியே சூப்பரா இருக்க, அட்டகாசமா இருக்க. பால்லாம் எவ்வளவு இருக்கும்?
பால் இருபது வரும்ண்ணா ரெண்டு நேரமும்.
ரெண்டு நேரமும் இருபது லிட்டர்.
ம்.
ஈத்து எத்தனாவது ஈத்து இருக்கும்?
இது ரெண்டாவது இதுண்ணா.
ரெண்டாவது ஈத்து, இருபது லிட்டர் பால். என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? என்ன விலை கேட்குறாங்க?
அண்ணா எண்பது ரூபா சொல்கிறேங்க, அறுபது ரூபாய்க்கு கேட்குறாங்க.
சரி, எண்பது சொல்லி அறுபது வரைக்கும் வந்திருக்கு.
ஆமாங்க.
விட்டுட்டீங்களா உடலையா?
போடலைங்க.
உடலை. இன்னும் எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க?
எழுபத்தஞ்சுன்னா கொடுப்பேண்ணா.
ஒரு மாடு எழுபத்தி அஞ்சாயிரம்னா கையில கொடுத்துடலாம்.
ம்.
இவங்களை பத்தி சொல்லுங்க.
நீங்கள் வந்து ஒன்று இருபது சொன்னுங்க விலை.
ஒரு லட்சம் தலை தலையித்து கிடாரி
தலைச்சேன். ஆ தலையீத்து ஒன்று இருபது சொன்னுங்க.
ஒரு லட்சத்தி இருபதாயிரம்.
ஆ.
சரி, இதெல்லாம் பால் எவ்வளவு இருக்கும்னு எதிர்பார்த்து சொல்றீங்க?
அண்ணா இருபது வருதுண்ணா. இதுவும் இருபது கறக்கும்.
இருபது. ஹெச்எஃப் மாடுல அதிகமாக பால்னா எவ்வளவு இருக்கும்?
ஆ
ஒரு ஹையஸ்ட் பால் முப்பத்தஞ்சு.
ஒரு முப்பத்தி அஞ்சுங்க. ஆமாங்க.
அந்த மாதிரி மாடுகளும் நீங்க வச்சிருக்கீங்களா?
ஆ இருக்குது, கொடுத்தாச்சுங்க.
கொடுத்தாச்சா?
ஆ இந்த இந்த மாடுங்க ரெண்டு நேரமும் முப்பது வருங்க.
ம்.
இது ரெண்டு நேரமும் முப்பது வரும்.
இதெல்லாம் ரெண்டு நேரம் கறந்தா முப்பது லிட்டர்.
ம்.
சூப்பர். இதை வந்து இருபது லிட்டர் இருக்கும்னு சொல்றீங்க.
ஆமாங்க. தலைச்சன்லேயே இருபது கலக்கு.
சரி, இது என்ன விலை? ஒன்று இருபது சொல்றீங்களா? எதுவும் கேட்டிருக்காங்களா?
ஆமாங்க.
ஆ, எது வரைக்கும் கேட்டிருக்காங்க?
தொண்ணூற்றி ஏழு கேட்டாங்க.
தொண்ணூத்தி ஏழு.
ஆ கே ஓட்டலைங்க.
உடலையா? ஆ, அதுக்கு மேலே இன்னும் எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க?
ஒன்று பதினேழுன்னா கொடுக்கலாங்க.
ஓ, ஒன்று இருபது சொல்லி மூவாயிரம் தான் குறைக்கிறாப்புல இருக்கா?
ஆமாங்க.
ஆ, ரொம்ப நெருக்கி குறைக்கிறீங்களே.
இல்லைங்க, இது ஜாதி மாடுங்க.
அப்படியா? சரி சரி.
ஆ இது கறக்குங்க, மாடு கறக்கும்.
ஆ, இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு நம்ம வச்சு வளர்த்துக்கலாம்?
அண்ணா பத்து கண்ணுக்கு வச்சுக்கலாம். இது வந்து இதுவும் தலைச்சுங்க.
தலைச்சே தான். இது என்ன விலையில கிடக்கு?
ஆமாங்க. இது ஒன்று அஞ்சு சொல்கிறேங்க.
ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம்.
அண்ணா எண்பது ரூபாய்க்கு கேட்டாங்கண்ணா.
எண்பது.
ஒரு ரூபான்னா கொடுத்துருவோங்க.
ஒண்ணுன்னா கையில கொடுத்துடலாம். எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
நாங்கள் இங்கே வீரப்பம்பாளையம்.
வீரப்பன்பாளையம். எத்தனை மாடுகள் வாங்க வந்தீங்க?
ஒன்று வாங்குறது தான் வந்தோம், அது மனசுக்கு பிடிக்கல.
மனசுக்கு பிடிக்கல. எத்தனை மணிக்கு வந்தீங்க சந்தைக்கு?
பார்த்து நாங்கள் ஒரு ஏழு மணிக்கு வந்தோம்.
ஏழு மணிக்கு வந்து நூற்றுக்கணக்கான மாடுகளை பார்த்தாச்சு, ஒன்றும் பிடிக்கல.
பார்க்குற பா நான் ஒரு மாடு பார்த்துருக்குறோம், நல்லா தீர மாட்டேங்குது.
விலை தீர மாட்டுக்கா?
நாலு மாடு கொண்டாந்தோம்னா ஒன்று கூட விற்பனை இல்லை, நாலுமே இருக்குது. நம்ம படுங்குப்பைங்கண்ணா.
ம். என்னென்ன மாடுகள்லாம் கொண்டு வந்தீங்க சொல்லுங்க.
ரெண்டு ரெண்டு ஹெச் மூணு ஹெச்எப்புங்க.
மூணு ஹெச்எப்பு.
ஆமாங்க. ரெண்டு செவலைங்க பிஸ்கட் கலரு.
இந்த இந்த மோ மோடி டைப் சொல்லுங்க. கொம்பு இல்லாத மாடு என்ன விலையில கிடக்கு?
இது எழுபதாயிரம் சொன்னுங்க.
எழுபதாயிரம்.
ஆமாம், அறுபது ரூபாய்க்கு கேட்குறாங்க.
இவங்க சரி, எழுபது சொல்லி அறுபது கேட்குறாங்க.
ஆமாம், இது வந்து ஐம்பத்தஞ்சு தான் சொன்னங்க, ஐம்பது ரூபாய்க்கு கேட்குறாங்க.
இது சரி, கேள்வி ஐம்பது.
ஆமாம்,
பக்கத்துல பக்கத்துல தானே கேட்குறாங்க, ஏன் விடாம வச்சிருக்கீங்க?
பக்கத்தில் பக்கத்தில் தான் கேட்குறாங்க. வா வாங்க, நட்டத்துக்கு ஐயாயிரம் தள்ளி தள்ளி கொடுக்குறோங்க.
எழுபது சொல்லி அறுபது கேட்குறாங்க. ம்.
நட்டத்துக்கே தான் கொடுக்குறோம், லாபத்துக்கெல்லாம் கொடுக்கல.
அப்ப கொடுக்குற விலைன்னு என்ன விலை கொடுப்பீங்க? சொன்ன விலைக்கே கொடுப்பீங்க, குறைக்க மாட்டீங்களா?
கொடுக்கு எதுங்க இது சொன்ன வரைக்கும் எழு அறுபதாயிரம் வாங்கினது, ஐம்பத்தாயிரம் தான் சொல்கிறோம் பிடிச்சிக்கணும்.
ம்.
அறுபதாயிரம் விலை சொல்லி ஐம்பத்தாயிரம் தான் பிடிச்சிக்கிட்டு சொல்கிறோம்.
சரி, கேள்வி எது வரைக்கும் வந்திருக்கு? ஐம்பத்தஞ்சு கூட வரலையா?
ஐம்பது ரூபாய்க்கு தான் கேட்குறாங்க.
அப்ப நான் அஞ்சாயிரம் ரூபா வந்தாதான் கொடுக்க முடியும்.
ஆமாம், அதுலேயே ஐயாயிரம் நட்டங்க.
பால்லாம் நட்டம். பால்லாம் எவ்வளோ இருக்குன்னு சொல்றீங்க?
தலசுங்க
தலைச்சங்க எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க பால்?
பாருங்க, ஒரு பாஞ்சு லிட்டர் வரும்.
பதினஞ்சு லிட்டர் வரும், தப்பாது.
பாஞ்சு லிட்டர் வரும்.
அண்ணா, நீங்க எவ்வளோ மாடுகள் கொண்டு வந்தீங்க?
நாலு.
நாலு. ஒரிஜினல் ஹெச்எப்.
ஈத்து எத்தனாவது ஈத்து?
ஹெச்எப் நாலு தலைச்சல் நாலு பல்லு
தலைச்சம் இது. பெரும்பாலும் இந்த சந்தையில வர்றது பூரா தலைச்சம் ஈத்தா தானே வருது பெரும்பாலும்.
தலைச்சல்.
ம் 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 நல்ல பெரிய சைஸா இருக்க மாடு, சைஸ் பெருசு.
சைஸ் பெருசு தான்.
விலை என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஒன்று இருபது.
ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, தலைச்சம் ஈத்து ஹெச்எப் ஒரிஜினல் எது வரைக்கும் கேட்டிருக்கிறாங்க?
எண்பது வரைக்கும் கேட்டுக்கிறாங்க. நாங்கள் தொண்ணூறுலாம் கொடுக்குறோம்.
தொண்ணூறுவானா விட்டுறலாம். பால்லாம் எவ்வளோ இருக்குன்னு சொல்றீங்க?
பால் ஏழு வரும். ஏழு ஏழு ம் ஒரு வேளைக்கு.
ஏழு. ஒரு வேளைக்கா ஒரு நாளைக்கா? ஒரு வேளைக்கு ஏழு.
நாங்கள் வந்து எட்டிக்கோட்டை மாடுங்க விற்கிறதுக்கு கொண்டாந்துருக்குறோம்.
இன்னைக்கு
நாங்கள் இன்னைக்கு ஆறு மாடு கொண்டாந்தாங்க, இன்னும் ஒன்று இருக்குது, அஞ்சு கொடுத்தாச்சுங்க.
கொடுத்தாச்சு. எல்லாம் இதே மாதிரி ஹெச்எப் ரகத்துல தான் கொடு.
எல்லாம் இதே மாதிரி எச்சப்பு தான் எல்லாமே.
ஆ எல்லாமே. சரி.
ஒரே ஒரு ஈத்து மாடு மட்டும் தான், மீதி எல்லாமே தலசை.
ஆ வியாபாரம் அப்போ பரவாயில்ல உங்களுக்கு.
பரவாயில்லைங்க, இன்னைக்கு பரவாயில்லைங்க.
சரி, இந்த மாட்டை பற்றி சொல்லுங்க. இது எத்தனாவது ஈத்து?
இது இதுதாங்க தலசை, ரெண்டு பல்லு தலையத்துங்க.
ஆ சரி, சொல்கிற விலை அறுபத்தி அஞ்சு.
அறுபத்தஞ்சு ரூபா சொன்னேன். ஆ ஐம்பது ரூபாய்க்கு கேட்டுட்டு இருக்கிறாங்க, கேட்குறாங்க.
ஐம்பது ரூபாய் கேட்குறாங்க. அறுபத்தஞ்சு ஐம்பது ரெண்டுக்கு இடையில இன்னொரு விலை வந்தால் கொடுத்துருவேன், அதுக்கு கீழே கொடுக்க மாட்டேன் அப்படின்னா என்ன விலை?
ம் ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபான்னா கொடுத்துருவாங்க.
வாங்குறவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்குமா?
ஆ வாங்குறீங்களுக்கு பெனிஃபிட் இருக்குங்க. ஒரு பதினஞ்சு லிட்டரு கறக்குங்க, பதிமூணு லிட்டரு குறையாது, கேரண்டி.
ம் லிட்டர் நீங்கள் பதினஞ்சு சொல்றீங்க, பதிமூணுக்கு குறையாது குறையாது.
ஆ குறையாது.
வேற இந்த சந்தையை பற்றி சொல்லுங்க.
இந்த சந்தையில் வந்து கருங்கல்பாளையத்தில் வந்து நல்லா வெளியூர் வியாபாரிங்க நிறைய வராங்க.
ம் சரி.
நல்லா வியாபாரம் ஆகுது, ஃபெயிலர் ஆகாது. இல்லையா? கர்நாடகா குட்டி தான் இங்கே கொடுக்குறோம். இங்கேருந்து திருப்பி செனம் பண்ணி திருப்பி கர்நாடகாரரை தான் வாங்கிட்டு போகிறாங்க.
ம்
கேரளாக்காரர் வராங்க, எல்லாம் வராங்க, எல்லா ஊருக்காரரும் வராங்க.
ம் ம்.
அந்தந்த ஊருக்கு பிடிச்சதை வாங்கிக்கிறாங்க.
என்ன பட்ஜெட்டுக்கு கொண்டு வந்தால் ஒரு வீட்டுக்கு தேவைக்கான ஒரு மாடுகள் வாங்கிக்கலாம்?
ஐம்பது ரூபா போட்டால் தாங்க நல்லதாக வாங்க முடியும். அதுக்கு கீழே வாங்குறது சரி வராது. ஒரு ஐம்பது ரூபா போட்டால் தான் ஒரு பத்து பதிமூணு லிட்டர் கறக்கிற மாதிரி வாங்க முடியும்.
நல்ல மாடு. ராஜபாளையம் பெரிய தம்பி, எவ்வளோ மாடுகள் இன்னைக்கு கொண்டு வந்தீங்க?
ம் ரெண்டு மாடு கொண்டாந்தா ரெண்டு மாடு கொடுத்துட்டேன்,
ரெண்டு மாடு கொடுத்தாச்சா எப்படி?
கொடுத்தாச்சு.
இந்த மாட்டை பற்றி சொல்லுங்க, இது என்ன விலையில கிடக்கு?
இது அறுபது ரூபா சொல்லுதுங்க. ஒரு ஐம்பத்தஞ்சுனா கொடுப்போம்.
சரி, கே ஆ கேள்வி எது வரைக்கும் கேட்டிருக்கிறாங்க?
ம் கேட்டுருக்கிறது ஐம்பது ரூபாயில உடச்சி கேட்குறாங்க.
ஐம்பது ரூபாய்க்கு கீழே கேட்குறாங்கன்னா கொடுக்குற விலை இந்த விலைன்னா கொடுத்துடலாம் அப்படின்னா என்ன விலை?
ஆ ஐம்பது ரூபாயில கொடுத்துருவோம்.
ஆ பால் எவ்வளோ அண்ணாச்சி இருக்கும்?
ஒரு பாஞ்சு லிட்டரு கறக்கும்.
பதினஞ்சு லிட்டர்.
ஆ
சரி ரைட். ஐம்பது ரூபான்னா கையில் கொடுத்துடலாம். மாடு வாங்குறது, சம்சாரிகள் வாங்குறது ஒரு இந்த மாடுல என்னென்ன விஷயங்கள் எல்லாம் பார்த்து வாங்கணும்னா என்ன எல்லாம் பார்த்து வாங்கணும்? ம்
காம்பு காம்பு நல்லா பால் வருதா, சுழி சுத்தம் எல்லாம் பார்த்து வாங்கணும்.
காம்பு காம்பை பத்தி சொல்லுங்களேன், அதுல என்னென்ன இது?
காம்புல ரெண்டு ஒன்று கெட்டு போச்சுன்னா பால் வராது.
சரி. ஆ
இதெல்லாம் எந்த வித தப்பும் கிடையாது.
ம் ம் இல்லை அதுலேயே நிறைய பூக்காம்பு கல் காம்பு நிறைய சொல்றாங்களே.
ஆ அதெல்லாம் இருக்குது. பூ காம்புலாம் இல்லை, கெட்டு போனாதான் பால் வராது.
ம் ம் ம்
அது வந்து காம்பு கெட்டு போயிடும். இதெல்லாம் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை.
இல்லை, அது சரி பண்ணிக்கலாம். சரி பண்ணுற பிரச்சனை தான்.
சரி பண்ணிடலாம். ஆமாம்,
நாலு காம்பளையும் பால் வருதான்னு கறந்து பார்த்து வாங்கிட வேண்டியதான்.
கறந்து பார்த்து வாங்கிக்க வேண்டியது. அவங்களும் நாங்களும் கறந்து பார்த்து வாங்கிக்குவோம், வாங்கிடுவோம். அவங்களும் கறந்து பார்த்து தான் வாங்குவாங்க.
ம் ம். சேலம் மாவட்டம் தலைவாசல்லிருந்து குமாரசாமி.
ஆமாங்க.
வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
இன்னைக்கு எவ்வளோ மாடுகள் வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு மாடு வாங்கியிருக்குங்க.
ரெண்டு. ரெண்டுமே ஹெச்எப் தானா?
ஹெச்எப் தான்.
ஹெச்எப். என்ன விலையில முடிஞ்சதுண்ணா?
இது எண்பத்தஞ்சாயிரம்.
சரி, அவங்க சொன்னது
அவங்க சொன்னதை ஒன்று பத்து சொன்னாங்க.
ஒன்று பத்து சொல்லி எண்பத்தி அஞ்சாயிரம்.
ம்
பால்லாம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்ன எதிர்பார்த்தீங்க? கண்ணு இருக்கா இல்லையா?
இரு கன்று இல்லை, சினையாக இருக்குது.
சரி,
இருபது லிட்டர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
பால் வந்து இருபது லிட்டர் இருக்குன்னு இருக்காங்க.
ஆ நாங்களும் ஒரு கொஞ்சம் ஒரு ரெண்டு லிட்டர் முன்ன பின்ன
நீங்கள் எதிர்பார்க்கறது ரெண்டு லிட்டர் முன்ன பின்ன வரும்.
வரும்.
சரி, வாங்கின உடனே இந்த கொம்புகள் எல்லாம் சீவிட்டீங்களே, என்னங்க வீட்டுக்கு போச்சுலே நல்லா பாலிஷாக அழகுபடுத்தி கொண்டு போகலான்னு பார்த்தீங்களா?
ஆமாம் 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 ஆமாம்
ரைட் ரைட். சந்தையிலே இந்த மாதிரி கொம்பு சீவருக்கு இருக்காங்க.
ஆமாங்க
அழகுபடுத்தி வீட்டுக்கு போச்சுலே சூப்பராக கொண்டு போயிடலாம் அழகுபடுத்தி.
ஆமாம்.
அண்ணா இது ரெண்டாம் நேற்றுங்கண்ணா.
ரெண்டாவது ஈத்து.
ரெண்டாம் நேற்று புதுவா பல்லு.
சரி,
பொட்டை குட்டி போட்டிருக்கு. குட்டி போட்டு ரெண்டு நாள் ஆகுது.
ரெண்டு நாள் தான் ஆகுது.
ரெண்டு நாள் தான் ஆகுது.
சரிண்ணே சரிண்ணே. ரெண்டாவது ஈத்து பொட்டை கன்று பொட்டை குட்டி போட்டிருக்கு.
ஆ பொட்டை குட்டிங்க. ஆ பால் பதிமூணு லிட்டர் வருங்க.
பால் எவ்வளோ இருக்குண்ணே? பதிமூணு லிட்டர்.
ஆ
இப்போ பதிமூணு எந்த இந்த லிட்டருக்கு மேலே குறையாது அப்படின்னா நீங்கள் சொல்கிறது எவ்வளோ மேலே போகுமா?
ஆ பன்னெண்டு லிட்டர் கன்ஃபார்மாக வருங்கண்ணா.
ஓ, அவ்வளோ கன்ஃபார்மாக வரும் நம்ம போடுற தீவனத்தை பொறுத்து.
கன்ஃபார்ம் கன்ஃபார்மாக வரும். ஆ கன்ஃபார்மாக வரும்.
சரி, என்ன விலை சொல்கிறீங்க? என்ன விலை கேட்குறாங்க?
அண்ணா ஐம்பத்தாறு ரூபா சொல்லுதுங்க.
ஐம்பத்தி ஆறு சொல்கிற விலை. சரி, கேள்வி எது வரைக்கும் வந்திருக்கு?
நான் ஐம்பது ரூபாய்க்கு கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஐம்பது ரூபாய்க்கு கேட்குறோம். ஆறு ரூபா தான் குறைச்சி கேட்குறாங்க.
ஆமாம் ஆமாங்க.
விடுற விலையா இன்னும் இன்னும் எதிர்பார்க்கீங்களா?
கொஞ்சம் என்ன பண்ண வந்தால் கொடுத்துடலான் இருக்கேண்ணா.
இன்னும் ஒரு ஆயிரம் ரூபா வந்தால் கொடுத்துடலாமா?
இன்னும் ரெண்டு ரூபா வந்தால் ஆ கொடுத்துடலாங்கண்ணா.
ஐம்பத்தி ஏழுன்னா கையில் கொடுத்துடலாமா?
ஆ கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்.
இன்னைக்கு எவ்வளோ மாடுகள்னா கொண்டு வந்தீங்க?
அண்ணா பதினாறு மாடு கொண்டு வந்ததுண்ணா.
சரி, பதினாறு மாடுகள் கொண்டு வந்தீங்க. எல்லாம் விரு விற்பனை ஆயிட்டா கிடக்கா?
இன்னும் நாலு இருக்குண்ணா.
பதினாறுல நாலு கிடக்கு, பன்னெண்டு மாடு கொடுத்தாச்சு.
இன்னும் நாலு இருக்குங்க. ஆ கொடுத்தாச்சு.
விற்பனை அப்போ பரவாயில்லையா உங்களுக்கு?
பரவாயில்ல பரவாயில்லைங்க.
கிட்டத்தட்ட ஒரு பத்து எருமை மாடு வியாபாரிகள்கிட்ட கேட்டாச்சு. யாருமே பேசுறதுக்கு தயாராக இல்லை. நல்ல நல்ல எருமை மாடுகள் சூப்பராக இருக்கு. அதாவது மற்ற எந்த சந்தையிலையும் பார்க்காத அளவுக்கு எருமைகள் வந்து பெரிய சைஸு, நல்ல அந்த முர்ரா அப்படிங்கிறாங்கல்ல அந்த மாதிரி. விலை சொன்னால் நல்லா இருக்கும்னு பார்க்க சொல்ல மாட்டேங்காங்க. வண்டிக்கு ஸ்டேரிங் சுத்துறது இது இது இந்த அது என்னது?
ஸ்டேரிங் இது மாதிரி டிரான்ஸ்போர்ட் இது டிசைனு, இதே மேலே டிசைன் போடுறோம் சார்.
அது தொங்க விடுறதா? சரி, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஆந்திரா சார் நமது.
ஆந்திரா. ஆந்திரால இருந்து வியாபாரத்துக்காண்டி வரீங்க.
ஆமாம்,
சூப்பர். இங்க எப்படி வியாபாரம் நல்லா ஓடுதா?
இந்த பக்கம் எல்லாம் அப்படிதான் சார். ஏதோ ஓடிச்சுன்னா ஓடும், ஓடலைன்னா ஓடாது.
ஓடாது. இன்னைக்கு பரவாயில்லையா?
இன்னைக்கு என்ன டல்லாக தான் இருக்கா சார். நிறைய பேர் வந்திருக்காங்க.
ஓ, உங்களை மாதிரி வியாபாரம் பார்க்கறதுக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க.
ஆ, நிறைய பேர் வந்திருக்காங்க.
கொஞ்சம் டல்லா இருக்கு, அலைஞ்சிட்டு இருக்கீங்க.
ஏதோ ஒரு அஞ்சாறு பேர் வந்துச்சுன்னா இப்போ பரவாயில்ல. என்னன்னா இது இருபது பேர் வந்திருக்காங்க.
ஆ ஆ டல்லா இருக்கு.
வியாபாரம் கொஞ்சம் டல்லாக இருக்குது. அதாவது ஏதோ ஒரு வாரம் நடக்கும், ஒரு வாரம் நடக்காது.
ஓகே.
பத்திரம் கொடுக்குறது.
నాలుగు దూడలు ముందలే.